இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து
ஹாய்.
அது தெரியும், எனக்கு தெரியும்.
ஒரே போடுதான்.
Hi hi.
இன்னும் நாலு வருஷம் அப்படியே ஓடணும்.
வச்சிருந்தேன்னு சொல்லுவாங்க. உடம்பு இழைக்கிற நேரம் அவர் தானா உடம்பு இழைக்கிறார்.
ஹாய் தாண்டி அமைஞ்சிருக்கு. சரி அத்தை, ஆரம்பிக்கட்டுமா?
இன்னும் கம்மியாகுது.
கொடுக்காத.
ఆత చెప్పినా చెప్పాను கம்மியாகலாம் நான் இறந்துட்டு.
கீழே வச்சு
மாப்பிள பகவதி, இந்த கற்பூரம் டப்பா கையில வச்சுக்கோ. பெரிய பெரியம்மா வாங்கிக்கோ.
எங்கடா பசங்களாம் ஒருத்தரையும் காணோம்.
வந்துட்டே இருக்காங்க. எல்லாம் மழை பெஞ்சிருக்கோம்மா. ஆட்டோ புக் பண்ணிட்டு வர சொல்லிட்டேன். ரெண்டு ஆட்டோ போட்டு வாங்கன்ட்டாச்சு.
கொஞ்சம் முன்னாடியே வர சொல்லு. ஆ. ஆ, சார்.
ரேவதி.
வாமா, ஆஃப் ஆஃப் பண்ணிட்டு வாமா. போங்க.
ம் பண்ணலாம் பண்ணலாம்.
பூ போடணும். வா. ரேவதி, வா.
நீங்க ரெண்டு பேரும் போங்க. மாமே ஹாய் பண்ண மாமே.
வீடியோ தானே? அப்படியே ஆன்ல தான் இருக்கு.
வீடியோ தான் எடுக்கணும். திரும்பவே பார்க்க வேண்டாமா?
நீ
ராணியம்மா பண்ணலையா?
வீட்டுல எங்க? சரி, ரைட். காமி.
வா, வேற எடுத்துக்கோ.
காமி, காமி.
கற்பூரம் போயா.
இந்தடா வெண்ணிலா, அசையாம வச்சுட்டு இருக்கேன்.
பசங்க வராங்க, பசங்க வராங்க. மாப்பிள, கற்பூரம் போடுறா, பசங்க வேணும் வராங்க.
போடுப்பா, போடு போடு.
அவ்வளவுதான். அப்படியே அவங்க வந்து அப்படியே உட்காருங்க.
அப்படியே உட்கார சாமி கும்பிட்டு அவங்க அப்படியே உட்கார. சரிப்பா, இலையை போடுங்கடா முதல்ல இந்த இடத்துல போடுங்க. கடை கடை மதினி, நீங்க எந்திரிங்க, அதை க்ளீன் பண்ணிங்க. உங்க இலையை போட்டு இது பேஷன் மாதிரி எடுக்கட்டுமா?
வாடா இங்க.
அம்மா, ஒரு பேஷன் மாதிரி கொடுக்கம்மா.
ஆ சொல்லுங்க.
இன்னைக்கு அம்மாவுக்கு சாமி கும்பிட்டேன். எங்க அம்மாவுக்கு சாமியை கும்பிட்டுட்டு அந்த போட்ட நைவேத்திய இலையில இருக்கிறது எல்லாத்தையுமே மொத்தமா எல்லாத்தையும் கூட்டு மாதிரி கூட்டான் சாதம் மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து காய், பொரியல், வடை, அப்பளம், சாதம், கலந்த சாதம் என்னென்ன இருக்கோ இடையில படையலா வச்சது எல்லாத்தையுமே மொத்தமா ஒண்ணா உடைச்சு போட்டு கலந்து எல்லாருக்கும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் கூட்டாஞ்சோறு மாதிரி முதல்ல அதை கொடுத்துருவோம். படையல் சாதம், இதுக்கு பேர் படப்பு சாதம்னு பேர், படையல் சாதம்.
ம்.
இந்த படையல் சாதத்தை காக்காக்கு வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே இலையில சாப்பிடும்போது வச்சுப்போம் முதல்ல.
ஆ
அதுக்காக இந்த இன்னைக்கு கைசிக ஏகாதசி, வருஷா வருஷம் வரக்கூடிய கைசிக ஏகாதசி அம்மாவோட நினைவு நாள்.
ஓகே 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 இது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம என்னதான் இலையில சாப்பாடு போட்டு சாப்பிட்டாலும் இது ஒரு படி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
இது ஒரு அதை விட டேஸ்ட் கூட இருக்கும்.
உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படியெல்லாம் இந்த மாதிரி தவசத்துக்கு வந்து சாமி கும்பிடுவீங்க அப்படின்றத சொல்லுங்க. கிச்சன்ல எல்லாரும் ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல, எப்படி தெரியுமா சித்தி, காலையில அஞ்சு மணிக்கு தான் தூங்குறான்.
ஏன் ஒரு தட்டு ஒரு ஆள் போ.
இவங்கெல்லாம் எங்க அக்காமாருங்கள், அண்ணன்மாருங்கள். ஆய் சொல்லுங்க அண்ணா. என்னண்ணா
அப்பா, எல்லாம் பிரசாதம்.
பாருங்க, அது பிசைஞ்சு வச்ச சாதம்.
வேண்டாமா, நில்லுமா கம்முனு.
இங்க பாப்பலாமா?
பொரியல்.